அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஆதவனின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக ஆதவனின் பதம் பணிந்து இந்நாளை துவக்கம் செய்வோம். சூரிய பகவானுக்கு உகந்த இந்நன்னாளிலே அவரது அருளாசிகளை பெறுவதற்கு அவரை தொழுதல் மிகவும் அவசியமாகும். நம் வாழ்வில் இருக்கின்ற இன்னல்கள் மட்டுமில்லாது நம் உடலில் இருக்கின்ற பிணிகளும் நம்மை விட்டு செல்லவும், இனி எந்த ஒரு கொடிய நோயாயினும் நம்மை வந்து அண்டாமல் இருக்கவும் ஆதவனின் அருளானது மிகவும் முக்கியமானதாகும். எத்தகைய பிணியாயினும் அதை போக்கும் சக்தி நம் சூரிய தேவனுக்கு உள்ளது. ஆதலால் இன்றைய நாள் மட்டும் அல்ல, தினம்தோறும் அவரை காலையிலே தொழுதல் மிக மிக சிறப்பை தரும். வாழ்வில் நம்மை அறியாமலே நமக்கு நன்மைகளும் கூடி வரும். தர்மத்தின் வழி யார் ஒருவர் செயல்படுகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயம் இறைவனது அருட்கடாட்சமானது தப்பாமல் கிட்டும். சிவாய நம. இன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக ராகு கால நேரத்தில் அன்னை துர்க்கையின் ஆலயம் சென்று அன்னையின் முன்பாக எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அனைத்து இன்னல்களுக்கும் ஒரு சிறந்த ஓர் தீர்வை நம் அன்னை நல்குவார்கள். அவரை துதிக்கும் பொழுது அன்னையை மகிழ்விக்கும் விதமாக இம்மந்திரத்தை மனதால் கூறுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்ற இந்த மந்திரத்தை கூறி அன்னையை வழிபாடு செய்யுங்கள். அன்னையினது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையும். அனைத்து இன்னல்களும் நீங்கி நன்மைகளே வாழ்வில் நிலைத்திருக்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் 172வது வரிகள் முதல் 180வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம்.
அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி, நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி, அத்தா போற்றி ஐயா போற்றி, அத்தா போற்றி ஐயா போற்றி, நித்தா போற்றி நிமழா போற்றி, பத்தா போற்றி பவனி போற்றி, பெரியோய் போற்றி பிராணி போற்றி, அரியாய் போற்றி அமழா போற்றி, அரியாய் போற்றி அமழா போற்றி, மறையோர் கோல நெறியே போற்றி, முறையேதறியேன் முதல்வா போற்றி, முறையோர் அறியேன் முதல்வா போற்றி. அபயம் அளிப்பவனே போற்றி, விஷத்தை விரும்பி அமிர்தம் ஆக்கியவனே போற்றி, அப்பனாயும் ஆசிரியனாயும் அழிவற்றவனாயும் மாசற்றவனாகியும் பேரன்பனாகியும் உயிர்களுக்கும் பிறப்பிடமாகியும் இருப்பவனே போற்றி, அனைத்துக்கும் பெரியவனே உயிர்களை ரட்சிப்பவனே பஞ்சேந்திரியங்களுக்கு எட்டாதவனே நிர்மலனாய் இருப்பவனே போற்றி, நேர்மை பிறழாதவனே நீ வேதியன் வடிவெடுத்து வந்துள்ளாய். அனைத்துக்கும் முதல்வா, நான் பிறவி பிணியை இனி தாங்க மாட்டேன். அத்தகைய என்னை ஆட்கொள்ள இருப்பது தகுமோ? உன்னை நான் போற்றுகின்றேன். ஆம், இது போன்று நம் முன்னோர்கள் வாயிலாக நம் இறைவனது புகழினை, அவரது சிறப்பினையும் அவர் நடத்திய திருவிளையாடல்களையும் அவரது லீலைகளை நாம் எண்ணி எண்ணி அதை நினைத்து நாமும் எவ்வாறு இறைவனிடத்தில் பக்தி செலுத்த வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இத்தகைய பதிகங்களை நமக்கு நம் முன்னோர்கள் தந்து அருளி உள்ளார்கள். அதன் வழியை நாமும் பின்பற்றுவோம். நிச்சயமாக ஓர் நாளில் ஒரு கணமேனும் தேவாரம் திருவாசகம் ஏதேனும் ஓரிரு வரிகளாயினும் நம் நாவால் உரைத்தல் மிகவும் சிறப்பு வாய்ந்தது ஆகும். இந்த வாழ்க்கையானது நிலையற்ற நம் வாழ்க்கையானது மோட்சம் பெற வேண்டும் என்றால், இறைவனடி சேர வேண்டும் என்றால், ஓர் நாளில் நாம் எத்தனையோ செயல்களில் நாம் நாம் நேரமில்லாமல் அவதிப்படுகின்றோம், எத்தனையோ இன்னல்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றோம். அப்படி இருந்தாலும் கூட ஓர் நாளில் ஓர் கணமேனும் நம் இறைவனை சிந்தையில் நிலைநிறுத்தி அவரது நாமமாக சிவாய நம நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நம் நாவால் உரைக்க முடியாவிட்டாலும் நம் மனதால் நினைத்து கூறினாலே போதும், நம் இறைவன் அனைவருக்கும் அருள் செய்யும் அருளாளனாவார். நிச்சயம் நாம் அவரை இன்றும் மனதால் நினைத்து துதி செய்வோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.